வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடும் உருளைக்கிழங்கு வறுவல் தான். இது மிக எளிதாக விரைவில் செய்து விடலாம். தேவையான பொருட்கள்: இரண்டு உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு கறிவேப்பிலை. நாம் வதக்கும் போது ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடியும் குழம்பு மிளகாய் பொடி அரை ஸ்பூனும் போட்டுக்கொள்ளலாம். முதலில் நாம் உருளைக்கிழங்கை நன்றாக கழுவி தோல் சீவி பொடியாக நறுக்கிக் கொள்வோம். இதே முறையில் நாம் உருளைக்கிழங்கை பொடியாக நறுக்கிக் கொண்டு வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் நறுக்கிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது ஒரு கடாயை காய வைத்து நாம் இதை வதக்கி விடலாம். நாம் உருளைக்கிழங்கு வதக்குவதற்கு மூன்று ஸ்பூன் எண்ணெய், தாராளமாகவே எண்ணெய் விடலாம். இது குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். கடுகு போட்டு பின் நாம் உளுந்து ஜீரகம் போட வேண்டும். கடுகு பொரிந்ததும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை போட்டுவிட வேண்டும். வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலையும் போட்டுவிடலாம். நாம் இந்த சமயமே இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கொள்ளலாம். நாம் கல் உப்போ தூள் உப்பு எது வேண்டுமானாலும் போடலாம். நாம் உப்பு போட்டவுடன் உருளைக்கிழங்கை நறுக்கியதையும் இதனுடன் கலந்து விடலாம். உருளைக்கிழங்கை போட்டு நாம் வெங்காயத்துடன் நன்றாக கலந்துவிட்டு தீயை மிதமாக வைத்து ஒரு தட்டை வைத்து ஒரு ஐந்து நிமிடம் மூடி வைத்து விட வேண்டும். இப்படி மிதமான தீயில் ஐந்து நிமிடம் வைத்துவிட்டால் உருளைக்கிழங்கு பாதி நன்றாக வெந்துவிடும். பின்புதான் நாம் மிளகாய் பொடியும் மஞ்சள் பொடியும் சேர்க்க வேண்டும். குழம்பு மிளகாய் பொடியும் போட வேண்டும். நாம் இதற்கு குழம்பு மிளகாய்க்கு பொடிக்கு பதில் தனி வத்தல் பொடியும் போடலாம். ஒரு ஸ்பூனே போதுமானது. நாம் ஒரு பச்சை மிளகாய் போட்டதால் இந்த அளவே போதுமானது. இப்பொழுது இதை நன்றாக கலந்துவிட்டு ஒரு கால் டம்ளருக்கும் குறைவாக தண்ணீர் தெளித்துவிட்டு நாம் மூடிவிட வேண்டும். தண்ணீர் தெளிக்காமலும் வதங்கிவிடும். நாம் அந்த மசாலா பச்சை வாடை போவதற்காக சிறிது தெளித்து நாம் ஒரு நிமிடம் மூடி வைத்து பின் திறந்து கொள்ளலாம். ஒரு நிமிடத்தில் நாம் தட்டை திறந்தவுடன் இப்படி உருளைக்கிழங்கு நன்றாக வெந்து இருக்கும். இப்பொழுது நாம் தீயை ஹை ஃப்ளேமில் வைத்து பிரட்டிவிட்டு சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் மிகவும் மொறுமொறுப்பாக வேணும் என்றால் அதிக அளவு எண்ணெய் விட வேண்டும். ஆனால் இந்த அளவே போதுமானது.
சுவையான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. இதை வேறு ஒரு பாத்திரத்திற்கு மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான உருளைக்கிழங்கு வறுவல் தயாராகிவிட்டது. இது மிக விரைவில் செய்யக்கூடிய ஒன்றுதான். குழந்தைகள் மிகவும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று. நாம் லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம். வீட்டிலும் சாம்பார், பருப்பு ரசம், தக்காளி குழம்பு போன்றவைக்கு சை சைட் டிஷ்ஷாக மிக அருமையாக இருக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். நன்றி, வணக்கம்.